நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஊர் ஆலயம் பகுதியில் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி நகரின் மத்தியில் 200 அடி உயரத்தில் தங்கத் தகடுகளை சிறு சிறு துண்டுகளாக பரப்பிவிட்டது போல வெயில்படும் வேளையில் மின்னும் தன்மையுடைய வேறு எந்த மலைக்கும் இல்லாத பல சிறப்புகளை கொண்டது பொன்பெருமாள் மலை. இந்த மலை பாண்டிய மன்னர் ஆட்சி காலத்தில் மதுரையில் மேற்குப்புற எல்லையை நிர்ணயம் செய்து உட்புற கோட்டை சுவர் கட்ட விரும்பிய போது கூடல் அழகர் பெருமாளை வணங்கிவிட்டு தூங்கச் சென்றாராம். அப்போது நாராயண பெருமாள் கனவில் வந்து மதுரையிலிருந்து மேற்கு திசை நோக்கி செல், சிறு மலையோடு பல குன்றுகள் காணப்படும், அவைகளில் இருந்து தனியாக ஒரு குன்று தென்படும், அதன் உச்சியில் சங்கு சக்கரம், கருடாழ்வார், அனுமன் சிலையுடன் கூடிய தீப கம்பம் உள்ளது. அதில் நெய் விளக்கு ஏற்று, அது விடிய விடிய அணையாமல் ஒளி வீசும். அந்த மலையின் கீழ் கோட்டை சுவரை எழுப்பு என்று கூறியதாக கூறப்படுகிறது. இந்த பகுதியில் உள்ள 2 குன்றுகள் மீது தூண்கள் இருப்பதை கண்டார். அதன் இரண்டிலும் நெய் விளக்கு ஏற்றினார். அது ஒரு சனிக்கிழமை அன்று இரவு திடீரென்று சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்தது. அதில் இந்த பொன் பெருமாள் மலையில் மட்டும் ஏற்றப்பட்ட தீபம் அணையாமல் சுடர்விட்டு விடிய விடிய ஒளி வீசியது. அதன்பின் மலையின் மேற்கு புறம் கண்மாய்க்கரையில் கோட்டை சுவர் கட்டினார். ஆகையால் அந்த பகுதிக்கு குலசேகரன் கோட்டை என்ற பெயர் வந்தது. அங்கு எழில்மிகு சிறுமலை ஓடைக்கரையில் பழமையும் பெருமையும் வாய்ந்த திரிபுர சுந்தரி திருக்கோயிலை கட்டி வழிபாடு செய்தார். அது காலப்போக்கில் சிதைந்து புதைந்து போயிருந்தது. தற்போது அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தென் திசையை நோக்கி மீனாட்சியும் கிழக்கு திசையை நோக்கி லிங்க வடிவாய் சொக்கநாதரும் 15 அடி உயர விநாயகரும் பூமிக்குள் சிதைந்து புதையுண்டு இருந்ததை தோண்டி எடுத்து திருப்பணி செய்து மீண்டும் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து தற்போது திருவிழாக்கள், பிரதோஷ வழிபாடுகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. இந்த மலையின் மீது இருந்து கிழக்கு நோக்கி பார்த்தால் மீனாட்சி அம்மன் கோவில் கோபுரங்கள் தென்படும் அதிசயத்தை காணலாம்.
மலையின் உச்சியில் உள்ள தீபகம்பத்தின் பக்கத்தில் வில்வ மரம் உள்ளது. தீபகம்பத்தின் பின்புறம் பெரிய பெரிய பாறைகள் உள்ளது. அந்த பகுதியில் மன்னர் வந்து தங்கி சென்றதால் அதற்கு ராஜா ராணி பாறை என்றும் அழைக்கப்படுகிறது. மலையின் தென்புற அடிவாரத்தில் பிள்ளைப்பாறை மண்டு என்ற பாறை உள்ளது. வாடிப்பட்டியிலிருந்து மேற்கு புறமாக பழனி பாத யாத்திரையாகவோ நடைப்பயணமாகவோ வாகனத்திலோ பயணம் செய்பவர்கள் இங்கு நின்று மலையை பார்த்து வணங்கி தேங்காய் உடைத்து சூடம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு பயணத்தை தொடங்குவார்கள். இந்த மலையில் பொன்னாக மின்னும் தன்மை உடைய காக்கா பொன் என்ற மண் நிறைந்து காணப்படுகிறது. பாறைகளை வெட்டினாலும் அதற்குள்ளும் இந்த மண் தென்படுகிறது. உயரமான மரங்கள் வளர்வது இல்லை. தூரத்திலிருந்து பார்க்கும்போது 3 நாமத்தை சூட்டினார் போல் தோற்றமளிக்கும் பாதி மலையின் சமமான தரைத்தளம் உள்ளது. அதில் நின்று பார்த்தால் வாடிப்பட்டி நகர் முழுவதும் வரைந்தார் போல் காட்சி தரும். மலையின் மீது 24 மணி நேரமும் வெயிலோ மழையோ பெய்தாலும் குளுமையான காற்று வீசியபடியே இருக்கும். இந்த பொன்மலையானை நினைத்து வேண்டினால் வேண்டுதல் உடனே நிறைவேறும் என்றும் குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, வேலை வாய்ப்பு போன்றவைகள் பலருக்கு கிடைத்துள்ளது. வாய் பேசாத குழந்தை வாய் பேசிட நேர்த்திக்கடனாக வெங்கலமணியை செய்து மலையடி வாரத்தில் உள்ள 4 தூண்களில் கட்டிவிடுவது வழக்கம். இந்த தூண்களின் அடியில் ஒரு மாடம் உள்ளது. அதில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் மலை உச்சியில் உள்ள தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ததற்கு சமமாக கருதப்படும். 108 முறை ஸ்ரீராமஜெயம் எழுதி மாலையாக தொடுத்து மாடத்திலோ அல்லது மலை உச்சியில் உள்ள தீபகம்பத்திலோ கட்டிவிட்டால் நினைத்த காரியம் தடைகள் இன்றி நிறைவேறும். மேலும் மலையடிவாரத்திலிருந்து உச்சி வரை 25 அடிக்கு ஒரு மின்விளக்கு வீதம் 7 விளக்குகள் அமைத்து வழிபாடு செய்து வருகின்றனர். இந்த மலையடிவாரத்தில் அருள்மிகு சீனிவாச பெருமாள் திருக்கோவில் உள்ளது. மனவேதனையுடன் செல்பவர்கள் இந்த பெருமாளின் ராஜகம்பீர தோற்றத்தை உற்று பார்த்தால் கருணை வடிவாக மனவேதனையை போக்கி அருள்பாலித்து வருவது கண்கூடாக தெரியும். அரச மரத்தடியில் விநாயகரும் அவர் முன் தவநிலையில் சனி பகவானும் அருள்பாலித்து வருகின்றனர்.
தென்கிழக்கு அடிவாரத்தில் வேட்டைக்கார சுவாமி கோவில் உள்ளது. சிறுமலை பகுதியில் வேட்டைக்கு செல்பவர்கள் இந்த சாமியை வணங்கிவிட்டு செல்வது தொன்று தொட்டு நடைமுறையில் உள்ளது. இந்த மலையின் சிறப்பினை உணர்ந்து கும்பக்குடி சாமிநாத பிள்ளை பாடலாக பாடியுள்ளார். மேலும் இந்த மலையின் அமைப்பு அபூர்வத்தன்மைகள் பற்றி வைணவ ஆன்மீக பெரியவர்கள் பார்த்து வியந்து பக்தர்களிடம் கூறி சென்றுள்ளனர். கிருதாயுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதாயுகத்தில் ரத்தன மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் பொன்னிறமுள்ள கல்மலையாகவும் இந்த மலை மாறியுள்ளதாக கர்ண பரம்பரை கதைகள் கூறுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தில் ஆண்டாள் திருமாலை சீனிவாச பெருமாளுக்கு சூட்டப்பட்டு திருக்கல்யாணம் நடத்தப்படும். புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகளும் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு வார சனிக்கிழமைகளில் ஏற்றி வைக்கப்படும் தீப ஒளியில் திருமலை திருவேங்கடத்தான் ஜோதி வடிவாய் காட்சியளித்து அருள்பாலித்து வருவதாக ஐதீகம்.
ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபத்யாதிகுணானம் கேந்திரப்பிரணம் மந்திரம்யே ஜாமார்தனமுனே லட்சுமிநாத சமரம்பம் நாதயாமனமத்திமம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பரம். யோ நித்யமச்சுதா பதாம்புஜைக்வரத்மோ யௌகமஸ்தீரணி திராணமோயன அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகை சிந்தேகோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதா பீத யுவதனாய விபூதி சர்வம் யாதோவா நியமன மதன்வயனம் ஆத்யாசனா குலாபதோர் வகிலாபிராமம் ஸ்ரீமத் பதங்கிகுலம் பிரணமாமி. மூர்த்தனா பூதம் சரஸ்வதியாக பட்டநாத ஸ்ரீ பக்தீஸ்வர குலசேகர யோகிவாத பக்தாகிரேணு பராகல யதீந்திர மிஸ்ரா ஸ்ரீமத் பராங்கு சம்னிங் பிரதோ சினித்யம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசாய தயாபாத்திரம் ஸ்ரீமத் கோமணம் சுஜம் ஸ்ரீநாத பிரேமபக்தம் தம் முகுந்தாச்சாரியம் ஆசிரியனே நாம. அன்னமையல் புதுவையாண்டால் அரங்கத்தார்க்கு வண்ண திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் அற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடினீர் வேங்கடவர்க்கு என்ன இது என இம்மாற்றம் நம் கடவா வண்ணமே நல்கு. கோதா சமேத ராஜகோபால சுவாமின்னே நாம. ஆலிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியில் புக்கு முகந்து கொடு ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து மாநிலம் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாதாளை சாரங்கமுதைத்த சரவணை போல் வாழப் பெய்துடாய் நாங்களும் மார்கழி நீரா மகிழ்வேலோர் என்பாவாய். இந்த அருமையான மார்கழி மாதத்துல இன்று நாலாவது பாசுரமாக சேவிக்கப்பட்டது. கோதாசமேத ராஜகோபால சுவாமின்னே நாம. ஆழ்வார்கள் வாழி அருளிச்செயல்கள் வாழி ஆண்டாள் திருவடிகளே வாழி.